தியானம் தவம் என்பதெல்லாம் மனதுக்கு அங்க ஒரு வேலை கொடுக்கணும். அந்த வேலையும் சாதாரணமா எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலையாகவே இருந்துகிட்டு இருந்தா அந்த வேலை போராது. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மனம் இயங்கிக் கொண்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. அதை நம் விருப்பம் போல மனதை இயங்க வைக்கிறது தான் அதுக்குரிய பயிற்சி தான் தியானம். ஆன்மாவை அதாவது மாற்றி அமைக்கிறது, ஆன்மாவினுடைய திசை போகும் திசை மாற்றி அமைப்பது. அதற்கு தானே தெரிந்து கொள்ள முடியாது. குருவின் மூலமாக இந்த பயிற்சியை, மனப்பயிற்சியை மாற்றி அமைக்கக்கூடிய பயிற்சியை குருவின் மூலமாகத்தான் கற்றுக்கொள்ளணும். அப்போ அவர் என்ன செய்யறாரு, மூலாதாரத்துல இவ்வளவும் பதிவா இருக்குது இல்லையா, அந்த பதிவுக்குரிய மூலாதார சக்தியை மேல கொண்டு வர்றாங்க. அதை இனிஷியேஷன் தீட்சைன்னுட்டு, தீட்சைன்னா சுத்தப்படுத்துறது. அந்த சுத்தப்படுத்தி அவருடைய சக்தியை கூட சேர்த்து இங்கே தியானம், இங்கேயே கவனிங்கன்னு சொல்லுவாங்க ஏதோ ஒரு இடத்துல. அதை பொதுவாக ஆக்கினையில கவனிக்கிறது, துரியத்துல கவனிக்கிறது என்று இரண்டு தான் உலகத்துல பழக்கமா இருக்குது. அப்படி கவனிக்கிற போது என்ன, எந்த சக்தி மனமாக இருக்கிறதோ அது அலை. அந்த மனதுக்கு நிலையாக உள்ளதுதான் அறிவு, இறைநிலை. அப்போ அந்த இறைநிலை என்ற ஒரு ஆற்றலை உணர்றோம். அப்போ விரிந்த மனம் ஒடுங்குது. அப்படி ஒடுங்குற போது இந்த ஒடுங்கு நிலை விரிந்து இயங்கும் நிலைய இதுவரையில விஞ்ஞானிகள் கணக்கெடுத்திருக்காங்க. அதாவது ஒன்று முதல் நாற்பது வரையில தான் மனித மனதனுடைய இயக்கம், அதாவது அலைச்சுழல். அந்த சுழல்ல புலன்களோடு இயங்குற போது மனம் பதினாலுல இருந்து நாற்பது வரையில ஓடும். புலன்களை கடந்து புலன்கள் இல்லாத மனம் ஓடுதுன்னு வச்சுங்க, அங்க குறையும். அந்த குறைவு என்னென்ன நினைக்கிறீங்களோ அது தகுந்தவாறு ஆல்பா வேவ் அமைதி அலை என்றும், தீட்டா வேவ் இன்னும் உயர்ந்த அலை என்றும், நுட்ப அலை என்றும், டெல்டா வேவ் அது இறைநிலையோடு இணையக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் உள்ள தெய்வீக அலை என்றும் மூன்றா பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் நீங்க எண்ணி பார்த்து அந்த அலை எனக்கு வரணும்னா முடியாது. அதனால எதை நினைந்தால் அந்த அலை உண்டாகுமோ அதையே நினைந்து நினைந்து பழக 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 அது பயிற்சிக்கு வந்துட்டா அப்ப தா தானாகவே நீங்க சாதாரண வேலையை செய்கிற போது கூட மாறி மாறி வரும். அந்த எண்ணத்துக்கு தகுந்தவாறு செயலுக்கு தகுந்தவாறு அட்யூன்மெண்ட் அந்த அலைச்சுழல் நமக்கு கிடைக்கும். அதனால எதை தெரிந்து கொள்ளணுன்ற எண்ணமோ அதை தெரிந்து கொள்றதுக்கு உரிய ஒரு ஒத்துழைப்பு நம் மனதுக்கு உண்டாகும். இதைத்தான் இந்த பயிற்சியை தான் தியானம்னு சொல்றது. முற்காலத்துல எல்லாம் தியானத்துக்கு ஒரு உருவத்தை வச்சுக்குவாங்க. அந்த உருவத்தை நினைக்கிறது, அந்த உருவத்துக்கு சில குணங்களை கொடுக்கறது, அந்த குணங்களை நினைக்கிறது, அதுவாகவே மாறுறதுக்கு பயிற்சி எடுக்கிறது. இப்படி செய்த போது அதை சிலை வணக்கம்னுட்டு கொண்டு வந்தாங்க. அந்த தியானத்துல எப்பொழுதுமே எந்த செயல் செய்தாலும் அந்த சிலை தான் வந்து நிற்கும். வேற ஆராய்ச்சி செய்யறதுக்கு அதை தாண்டி போக முடியாது மனம். அதை பார்த்தவங்க தான் அதன் பிறகு அதுக்கு அப்பால இந்த சிலையை தாண்டி நான் போகணும், அரூபமான நிலைக்கு போகணும் என்ற போது கடவுளை பற்றி சரியானபடி உணர்ந்து கொள்ளணும்னு என்ற போது தான் பிரம்ம ஞானம் அவசியம் என்றது தெரிஞ்சது. பிரம்ம ஞானம் அவசியம்னா இறைநிலை என்பது இப்படித்தான் இருக்கிறது என்று அதை சரியாக தெரிந்து கொண்டா அதை நினைக்கும் போது மனிதன் என்ன ஆகிறான்? இறைநிலையாகவே மாறுவான். ஏன்னா இறைநிலையே தான் அணுவாகி அணுக்கள் கூடி அண்டங்களாகி அந்த அணுக்கள்ல வர்ற அலையும் காந்தமாகி அந்த காந்தத்துல வரக்கூடிய அலையே மனமாகவும் இருப்பதனால மனிதன் அந்த நிலைக்கு போக முடியும் என்றதை பயிற்சியினால கண்ட பெரியார்கள் எல்லாம் இந்த தியானத்தை மனதை மனதுக்கு அடித்தளமான இறைநிலையோடு நிறுத்தி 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 பழகி அந்த பயிற்சியின் மூலமாக இறைவனே இறைவனே நானாக இருக்கிறேன், இறைவன் தான் அறிவாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஏற்றவாறு இதை ஏற்படுத்தினாங்க தியானத்தை.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.